Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் Fried soya chunks noodles தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் நான்வெஜ் செய்யாத டைமில் குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதோட டேஸ்ட் நான்வெஜ் டேஸ்ட் மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு 50 கிராம் சின்ன மீல் மேக்கர் வாங்கியிருக்கிறேன். மீல் மேக்கரை சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை பிழிஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் சோள மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப 65 மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்பைசஸ் எல்லாமே உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி ஊற வச்சு செய்யும்போது மசாலாலாம் மீல் மேக்கருக்குள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், மீல் மேக்கர் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. மசாலாலாம் மீல் மேக்கருக்குள்ள நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கரை தேவையான அளவு ஆட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு மீல் மேக்கர் ஆட் பண்ணியாச்சு. மீல் மேக்கர் ரெண்டு சைடு குக் ஆகட்டும். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மீல் மேக்கர் சூப்பராக குக் ஆயிடுச்சு. மசாலா கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. நம்ம ஆட் பண்ண மசாலா அப்படியே இருக்குது. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி நம்ம எல்லா மீல் மேக்கரையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். மீல் மேக்கர் எல்லாத்தையும் சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெங்காயத்தை 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே வேக வச்ச நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு மேகி தான் சின்ன பாக்கெட் வாங்கி வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே மேகி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. மேகி மசாலாவும் பச்சை மிளகாய் ஆட் பண்ண ஸ்பைசஸே போதுன்னா அதோடய ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கறி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பும் காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்ட மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மீல் மேக்கர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ரைடு சோயா சங்க்ஸ் நூடுல்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஸ்பைசஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.